இன்னைக்கு வந்து குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 10:30 மணி வரைக்கும் வந்து இந்த ஆட்டு சந்தை வந்து நடைபெறும். மிகப்பெரிய ஒரு சந்தை. ஸோ வளர்ப்புட்டிங்களும் சரி, பெரிய கிடாங்களும் சரி, சினையாடுங்களும் சரி, நிறைய வந்து இந்த சேலத்து கருப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் வந்து அதிக அளவில் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், டைம் ஒதுக்கி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து உள்ளே போயிட்டு விலை நிலவரம் வந்து கேட்டு தெரிஞ்சு போவாங்க. புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்களா மறக்காம வந்து நம்மளோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தோம், அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துருந்தா மறக்காம வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போமாங்க. ஸோ இங்கே வந்து எங்களால் வந்து பெரிய பெரிய கிடாங்களாக வந்து இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே வந்து எவ்வளோ போகுது, என்ன விலை சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கண்ணா, எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
வணக்கம். நாங்கள் டேம் ரோட்லேருந்து ஒன்று வரோங்க.
எத்தனை கிடா கொண்டு வந்திருக்கீங்க?
5 கிடாயா.
எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடா தான் கொண்டு வருவீங்க போல்.
ஆமாம், நாங்கள் எப்பயும் பெரிய கிடாய் தான்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம கிடா மட்டும் தான் வாங்கி சேல்ஸா?
ஆமாம்,
ஓகே ஓகேண்ணா. இப்போல்லாம் வந்து இதெல்லாம் பல்லு போட்டிருக்கேன் எப்படின்னா?
எல்லாம் 4 பல்லு 6 பல்லு.
4 பல்லு 6 பல்லு. அதுங்களாம்
அது 2 பல்லு.
அது 2 பல்லா?
அது 2 பல்லு.
ரெண்டுமே 2 பல்லு தானா?
ஆமாம்,
ஓகே ஓகே. எப்படி போகுதுண்ணா விலை எல்லாம் பெரிய கிடாங்களா?
விலை இப்போ சுமாராக தான் இருக்குது.
சுமாராக தான் இருக்குது.
சுமாராக தான் இருக்குது.
இப்போ விலை ஏறுனா எப்போ ஏறும் விலை?
பொங்கல் அப்போ தான்.
பொங்கலப்போ தான் 15 நாள் ஆகும்.
இன்னும் 15 நாள்.
Okay okay. இப்போ இது வந்து எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
45,000 சொல்கிறேங்க.
45 சொல்லியிருக்கீங்க. ஸோ கேட்குறாங்களா? எவ்வளோ கேட்டுருக்காங்க?
இன்னும் யாரும் கேட்கல, சொல்லிங்கிறேங்க.
இன்னும் கேட்கல. சொல்லியிருக்க விலை அவ்வளோ சொல்லியிருக்கீங்க. Okay okay. அதெல்லாம்
அதெல்லாம் 35,000 சொல்லுது.
35. இப்போ வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கிடா இங்கே மேலே தான் கொண்டு வரீங்களா, வேறு எந்த சந்தைக்கு கொண்டு போகிறீங்க?
இந்த ஒரு சந்தை தான் பெரிய பெரிய கிடையாது.
குந்தாரப்பள்ளியில் பெரிய கிடா.
16 பிள்ளை தான்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வந்து எத்தனை வருஷம் இந்த கிடா மட்டும் வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பண்ணுறோங்க 20 வருஷமா.
20 வருஷமாக இந்த கிடாங்க மட்டும் தான், வேறு எதுவும் வாங்குறதில்ல.
ஆஹா,
ஓகே ஓகேண்ணா. ஸோ அப்படியே வந்து உங்கள் பேர்ண்ணா?
என் பேர் லட்சுமணன்.
லட்சுமணன். இப்போ இந்த மாதிரி பெரிய கிடா வேணும்னா இந்த சந்தைக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, வாங்கிக்க, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
ஏ கல்யாண், ஓனர் நம்பர் சொல்லிடுறேன்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
ஓனர் நம்பரா?
சொல்லுங்கள்.
90 47 05 23 18.
90 47 05 23 18. இதெல்லாம் வந்து பெரிய கிடா கொண்டு வருவீங்க.
பெரிய கடை தான் நம்மக்கிட்ட எல்லாமே பெரிய கடை தான்.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஸோ இந்த மாதிரி பெரிய கிடா மட்டும் வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி இங்கே வந்து சந்தையை வந்து பார்க்கலாம். இங்கே வரவங்க நம்ம எங்கே டேம் ரோடா?
ஆமாம், டேம் ரோடு.
ஓகே ஓகேண்ணா. கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். வேணால் நீங்கள் வீட்டுக்கிட்டே போய் பார்க்கலாம்.
YouTube channel.
இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ? இருந்தாலும்
இது 17.5 சொல்லுது. நான் இந்த நாட்டி இது
17. ஒரிஜினல் நாட்டியா இல்லை?
ஒரிஜினல் நாட்டினா இது.
ஒரிஜினல் நாட்டி தான்.
ஒரிஜினல் நாட்டி இது.
17 சொல்லியிருக்கீங்க.
18 சொல்லுது.
18.
ஆ 16 கேட்குது, கொடுக்கல.
ஓகே ஓகே. ஆ
4 பல்லு.
4 பல்லு தான்.
ஆமாம்.
ஸோ 4 பல்லு தான். பாலாடு தானா?
ஆ பால் ஆடு தான்.
Okay okay. So கறிக்காக தான் வந்து ஒரு 25 கிலோ வருமா கறியா?
நான் கறி மாத்திரமே 27 கிலோ கறி வரணும்.
27 கிலோ கறி வந்துடும். ஓகே ஓகே. ஒன்று தான் கொண்டாந்தீங்களா அந்த ஆடு?
ஆ ஆடு இது நாட்டாடு ஒன்று தான் கொண்டாந்தான், மீதியெல்லாம் கிடாய் தான், பெரிய கிடாய்.
சரி, ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வரும் இந்த கருப்பாடுங்க. வளப்பாடுங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அந்த சைடு இருக்கும். இதுங்களாம் வந்து பாலாடுங்க தான். அதே வந்து கிடாங்க சின்ன சின்ன குட்டிங்க வந்து இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன குட்டிங்கன்னா இதுவும் கறிக்கு வந்து போகக்கூடிய ஆடு தான். மீடியம் சைஸ் ஏலம் கிடாங்க. பல்ல வைக்க எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
அண்ணா 35,000 சொன்னோம் ஜோடி.
ஜோடியாக 35. ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ ரெண்டு தான்.
அதை விற்கல போகலாம், அப்படியே இருக்குது.
ஆ விற்கலை,
ஓகே, எப்படி இருக்குது வியாபாரம்?
அப்படியே ஸ்லோவாக இருக்குது.
ஸ்லோவாக தான் இருக்குது. இப்போ விலைன்னா நமக்கு அடுத்த மாதம் ஆயிருமா?
ஆ இன்னும் ஒரு 10 நாளில் வியாபாரம்.
இன்னொரு 10 நாள், அது வரைக்கும் டல்லாக தான் இருக்கா?
10 நாள். அதனால் கொஞ்சம் இல்லை.
எந்த ஊரையா நீங்கள்?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரிங்க தான். Okay okay okay. So ஜோடியாக சொல்லியிருக்காங்க, அதை பேச முன்ன போனால் எடுக்கலாம். அவங்க சொல்லியிருக்க விலை அது. ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து வாங்கி வந்து வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். லோடு ஃபுல்லாக லோடு ஆகிடுச்சு ஃபுல்லாகவே. எல்லாம் ஃபுல்லாக லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. என்ன எல்லா வண்டியும் ஃபுல்லாக வரும் வண்டிங்க, எல்லா இடத்துல இருந்தும் வரும். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, ஸோ டோட்டல் எல்லா ஏரியாவிலேருந்தும் வரும். எல்லாம் வந்து பாலாடுக்கு தான் போல் பூரமே. பல்லா ப்ரோ? பல்லு போடலாம்.
இன்னும் பல்லு வைக்கல ப்ரோ.
ஓகே ஓகே. நல்லா கெடாங்க தானா?
நல்லா கடாய்.
அதுவும் பல்லு போடல, அது பல்லு வச்சுருக்கா.
அது பல்லு வச்சிருச்சு ப்ரோ.
எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
4
4 கொண்டாந்து ஒன்று தான் விற்றுருக்கா?
இல்லை ப்ரோ, அங்கே ஆடெல்லாம் இருக்குது.
ஸோ இதுங்கெல்லாம் எட்டு வந்தீங்களா?
ஆ
ஓகே ஓகே. எவ்வளோ வருதுண்ணா இதெல்லாம் ஜோடி?
ஒரு ஜோடி 25.
ஜோடி 25. ஸோ வளப்பாடு ஜோடி 25. வீட்டுக்கிட்ட வளர்த்துருந்த ஆடு போல். ஜோடியாக வந்து 25 சொல்லியிருக்காங்க. ஏதோ பேச முன்ன வந்து வாங்கலாம்.
ஸோ வீடியோ குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம் கேமரா. இவ்வளோ நாள் மொபைலில் தான் போட்டு இருந்தோம். எல்லாம் வந்து பால் ஆடுங்க தான் ஃபுல்லாகவே. இதில் செனை ஆடெல்லாம் இருக்காது மேக்ஸிமம். அதான் எத்தனை கொண்டாந்தீங்க ப்ரோ?
மொத்தம் 30 போட்டு வந்தோங்க ப்ரோ.
30 விற்றுருக்கா?
இல்லை ப்ரோ, சுமார் தான் வியாபாரம் இன்னைக்கு.
இன்னைக்கு சுமாராக தான் இருக்கா? எல்லாம் வந்து எத்தனை கிலோ கறிங்களா வரும்? நல்லா பெரிய பெரிய ஆடுங்களா இருக்குங்க.
நல்லா ஒரு 35 கிலோ வரும்.
35 கிலோ.
ஆவரேஜ்.
ஓகே, ஸோ ஆவரேஜில் ஒரு 35 கிலோ வருன்றாங்க. ஸோ விலையில எப்படி போகுது?
விலை 16 தான் சொல்லுது.
16.5. ஓகே, 16,500 வந்து விலை வரும்னு இருக்காங்க. எல்லாம் வந்து பெரிய ஆடுங்க தான், சின்ன ஆடெல்லாம் எதுவும் கிடையாது. 16,500. நிறைய வந்து சேல்ஸ் ஆகாமல் அப்படியே இருக்குங்க. அப்படியே நம்ம வந்து வளர்ப்பு குட்டி சைடு போவோம். வளர்ப்பு குட்டி பார்த்துட்டு அப்படியே வந்து ஸ்னேக ஆடுங்கிறதுங்கெல்லாம் பார்ப்போம். இந்த கொடியாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் வராது. 1 2 வரும் அவ்வளோதான். மற்றபடி கொடியாடெல்லாம் கிடையாது. ஸோ இங்கே வந்து ஒரு 3 பார்க்குறீங்க பாருங்கள். இது வந்து ஒன்று குட்டி ஆடு, ஒரு கிடை. 21 21. குட்டி ஆடு 21, கிடாவும் 21. ஸோ 21 21 சொல்லியிருக்காங்க. இந்த குட்டி ஆடு 21, அந்த கிடா வந்து பார்க்குறீங்க பாருங்கள் 21,000. ஜோடி வந்து 42 சொல்லியிருக்காங்க. கிடா தான் நல்லா இருக்குது, பேசி வாங்கலாம். 21 சொல்கிறாங்க. எந்த ஊரில் வந்திருக்கீங்களா நீங்கள்? எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
ஒசூர்லேருந்து.
ஒசூர். வாங்க வந்திருக்கீங்களா இல்லை வாங்கிட்டீங்களா?
வாங்க வந்தாரு.
வாங்கிட்டீங்களா?
இல்லை இல்லை, வாங்கலை.
வாங்கல, வாங்கிட்டு இருக்கோம்.
விலை அதிகமாக சொல்கிறாங்க, எப்படி இருக்குது?
அது வச்சு லைட்டாக மாறி இருக்குது. ஆடு எப்படி இருக்குது அந்த மாதிரி.
ஆ, எத்தனை வாங்க வந்தீங்க?
ஒரு 3 நாள் வாங்கணும்.
3 நாள். ஒன்று கூட வாங்கலையா?
என்ன வாங்க?
ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணி வாங்கிக்கலான்றீங்க. ஓகே, உங்கள் பேர்னா?
கிரீஷ் பாபு.
ஓகேண்ணா. ஸோ வாங்க வந்திருக்காங்க, இன்னும் வாங்காமல் இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் விலை கிளை கிடைக்கும்னுட்டு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா சந்தை ஒரு 10, 10:30 வரைக்குமே வந்து நல்லா நடக்கும். சின்ன குட்டி எவ்வளோ சொல்லியிருக்குது?
6500.
6,500. பொட்டைக்குட்டியா கிடாவா?
பட்டுக்குட்டி.
பொட்டைக்குட்டி. ஓகே. ஸோ பொட்டைக்குட்டி தான் 6,500 சொல்லியிருக்காரு ஐயா. ஒன்று தான் கொண்டாந்தீங்களா?
ஒன்று தான் கொண்டாந்து.
Okay okay.
எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, மொத்தமாக வாங்கியிருக்காங்க, வெளியே கொண்டு போகிறாங்க. அதாவது வளர்ப்பு குட்டிங்க, சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க. அப்படியே கேட்டு பார்ப்போம் எப்படி சொல்லியிருக்காங்கன்னுட்டு. எல்லாம் எத்தனை குட்டி இருக்குண்ணா?
நாலு கேஜிண்ணா.
4 குட்டி. எல்லாம் கிடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
3 கடை ஒரு பொட்டேண்ணா.
3 கிடா ஒரு பொட்டை. இது கிடாவா?
3 கடை குட்டி.
3 எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
7.5 சொன்னேண்ணா.
மூணுமே சேர்த்து 7500. இது பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டி.
இது எவ்வளோ சொன்னீங்க?
3.5 சொன்னேன்.
3.5. ஓகே சரி, 3500 பொட்டை குட்டி.
எவ்வளவு கரெக்டாக இருக்கிற கேக்கு முடிச்சேன் எப்படி கொடுப்பாங்க? 4000.
ஸோ இங்கே வந்து வளர்ப்பு குட்டிகள் பாருங்கள். நிறைய பேர் வந்து சேலத்து கருப்பு குட்டி வந்து கேட்குறீங்க. நிறையவே வந்து கொண்டு வருவாங்க.
ஒண்ணு 5000 வித்து போடுவேன், ஒண்ணு 5000 வித்து போடுவேன்ட்டான். நாம ஆளு வேணும்னு பாத்து இந்த குட்டி ஜாதி என்ன ஜாதி? எங்க பாரு ஓடி எப்படி குட்டியா வாழைப்பழம் 5000 இது ஒண்ணு ஒண்ணு 5000 அதே எவ்வளவு? 2500. புடிச்சு போட ஏதோ ஏழைப்பாட்டம் பழகிடான்னு சொன்னா
நிறைய வரும் இந்த சந்தைக்கு இந்த மாதிரி வந்து சேலத்து கருப்பு குட்டிங்க.
ஆனா சந்தோஷம் பிடிச்சி பையனா உனக்கு மூஞ்ச பார்த்தா வந்துடுறான். ஆளு எவ்வளவு இருக்கிற வயசுல எப்படி இருக்கிற கருப்பா முடிய ஆளு வாட்டம் சாட்டம் எப்படி இருக்கிற போடா தண்டு எப்படி அப்படி சூப்பரா இருக்கும். போ. ஆனா புடிச்சு போனா பாட்டு பிள்ளையா நான் போய் சொல்ல மாதிரி என் கோயந்த மாமங்கார மாதிரி கேட்டு பாரு. அது அவனுக்கு கேளு, என் கோயந்த மாமன் எங்க மாமாச்சானா. ஆ சொல்லு, உனக்கோசரம் ஒரே வேலை 11,000 கொடு.
ஸோ அதுதான் ஜோடியாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
75 ஏழ்ரா காசு வேணா பெரிய பண்ணி அப்பா மாதிரி இருக்கிற நீ ஏமாத்தி எனக்கு வேணாம்.
ஸோ கேட்டு சொல்கிறேன் எவ்வளோ போகுது ஜோடின்னுட்டு. ஏன்னா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது நிறைய.
சரி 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 சரி. ஆ ஆ அண்ணா நீ படிச்சுக்கண்ணா பாரு, நான் உன்னை ஏமாத்த மாட்டேன் பெரியப்பா, உன்னை ஏமாத்த மாட்டேன்ட்டான். என்ன வியாபாரம் பண்ற?
எத்தனை
வேணும் தான் வியாபாரம் பண்ண. கவுண்டர் நல்ல மாதிரிச்சான், நல்ல மனுஷன் தான் சொல்றான். ஏய் உடைய கேளு. யோ எவ்வளோக்கியா? 4 ரூபாய்க்கு கவுண்டரா? இல்லை கவுண்டரா வேணாம் கவுண்டரா, உனக்கு மாதிரியே தட்டு சொல்லிட்டான். 5000 கொடு கவுண்டரா. அவன் உனக்கு மரியாதை, உனக்கு மரியாதையா 5000 கொடு கவுண்டரா. கவுண்டர் 5000 கொடு கவுண்டரா. வேணாம், அவன் ஏழைப்பட்டவனா, ஏழைப்பட்ட பழைய வேணாம் வேணாம். இல்லை இல்லை வேணாம். ஆனால் உனக்கு மரியாதை, நான் உனக்கு மரியாதை. அவன் ஏழைப்பட்டவன், ஏழைப்பட்ட பழைய நீ வேணாம் வேணாம்.
எல்லாம் கொஞ்சம் சந்தை அப்படியே விறுவிறுவாக போயிட்டு இருக்கு வளர்ப்பு குட்டிங்க.
சட்டமன்ற தொகுதி
5500 சொல்கிறாங்க இந்த குட்டி.
5500.
20,000 20,000 3 மாசம் பையன்.
ஸோ இவங்க ஒன்று மட்டும் வாங்கியிருக்காங்க போல்.
குடிச்சாது காப்பனமல்லி குட்டியாது. 2 4 4 4 சந்தோஷம்.
வாங்கிட்டாங்க ஃபைனலாக. ஸோ கேட்டு சொல்கிறேன் எவ்வளோ ஆச்சுன்னு.
எல்லாம் தடுமாறுது. ஓடி எதனால வாங்கி ஊரா மட்டும் முதல்ல எப்படி பண்ண ஒரு தெரியுமா?
எவ்வளோ வாங்குச்சுன்னா
அவ்வளோதான் வருது, வேற எதுவும் இல்லை.
எவ்வளோ ஆச்சு அது?
4500.
4000 கிடா குட்டியா?
அதிகமா
ஓகே ஓகே. ஒன்றே ஒன்று வாங்கிருக்கீங்க, ரெண்டு பேசி ரெண்டு வியாபாரம் பேசி ஒன்றே வாங்கியிருக்கீங்க கடைசியில்.
ரெண்டும் காசு இல்லை, என்ன பண்றது?
ஆ ஆ பரவாயில்லையா? இது எப்படி கொடுத்தாங்க? பரவாயில்லையா இல்லை ரேட்டு?
பரவாயில்ல தான் இது.
ஏங்க 6000 குட்டி 4.5 கூட்டு வேணாம் போதாதா?
ஒரு நாளைக்கு 12,000 13,000.
பரவாயில்ல.
6000 குட்டி 4.5 கொடுத்தா இதெல்லாம் ஏங்க பேட்டி எடுத்து பேட்டி போதும்.
ஓகே ஓகே. இல்லை எத்தனை குட்டி கொண்டாந்தீங்கண்ணா அந்த வாரம்?
ஆனா ஒரு 50 குட்டி கொண்டு ஒரு 20 வித்துருக்கு, ஒன்று 30 இருக்குதுண்ணா.
இன்னும் 30. இது அதுவும் இருக்கா இல்லை இது ஒன்று தானா?
அது வேற ஆளுது, இது நம்மளுது.
இது வாரம் ஒன்று தான் போட்டிங்களா? ஓகே ஓகே.
ஆமா, இன்னைக்கு கம்மி தான் மார்க்கெட் நிலவரம் இன்னைக்கு கம்மி.
ஆ எவ்வளோ எவ்வளோ போகுது ஜோடிண்ணா இதெல்லாம்?
இன்னும் 10 நாள் ஆகணும், பண்டிகையெல்லாம் முடிஞ்சாதான். ஜோடி 7 7.5 8 10 அவ்வளோதான் மார்க்கெட்.
அவ்வளோதான்.
இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்கு.
ஆ ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சின்ன குட்டி தான், ஒரு 10 ரூபாய் வரைக்கும் போதுன்றாங்க.
ஒன்று ஒன்று
இல்லைண்ணா, 8 ரூபாய்க்கு இல்லை. அது எவ்வளோ ஆச்சு விலைக்கு? இல்லை, காலையில் ஃபஸ்ட்டு வியாபாரம்.
ஸோ 8 ரூபாய்னு சொல்கிறாங்க ரெண்டும் சேர்த்து. கிடா குட்டி ஜோடி 8 ரூபா.
வணக்கம் தலைவரே.
எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க?
நான் இன்னைக்கு ஒரு 50 குட்டி.
இது எல்லாமே வா.
அதெல்லாம் தான்.
ஸோ எல்லாம் வந்து பெருங்குட்டிங்க தான் இருக்கு போல்.
பெருங்குட்டி வந்து அது ஓட்டமலை காட்டில் வாங்கினது.
ஆ
குட்டியோட ரேட்டு வந்து 6500 ரூபாய்.
ஒரு குட்டியோட ரேட்டு.
ரேட்டு. மக்கள் யாரா மதிச்சு வாங்குறாங்களா?
இப்போ மொத்தமாக ஒரு 40 குட்டி 50 குட்டி எடுக்கிறாங்கன்னா அது விலைக்கு பேசி கொடுப்பீங்களா?
தரந்துடுறேன்.
இது கொடுப்பீங்க கம்மி பண்ணி.
வாங்கிக்கலாம். வந்து வாங்கி போகிறாங்க, வந்து வாங்கி போகிறாங்க. நல்லா பரவாயில்ல, அவளுக்கு வளர்த்தாலும் போச்சு நல்லா இருக்குது.
இப்போ இது குட்டிங்க வந்து பார்த்தீங்களா இப்படி பண்ண குட்டிங்களா இல்லை மேய்ச்சல் போகிற ஆட்டுங்க குட்டிங்களா?
இல்லை, இப்போ வந்து பாட்டு இது காவேரி காடு, காவேரி காடு, ஆலாம்பாடி, முத்தூர் காடு, ஓட்டமலை, இந்த மாதிரி காடுங்கெல்லாம் காட்டில் மேய்ச்சலுக்கு போகிற ஆடுங்க பட்டிலிக்கிறது, கொடாப்பில் இருக்கிற குட்டிங்க வந்து 10, 15, 5, 7 பிரித்து வாங்கிட்டு வரோம் ஒவ்வொரு பட்டிலையும்.
காவேரி காடு. ம் ம் காட்டு மேய்ச்சல் போகிற ஆட்டுங்க. ஆ ஆ ஓகே Okay okay.
குட்டி நல்லாயிருக்கும். எப்படின்னு சார் 40, 50 குட்டி வரலாம், நம்ம தரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
குட்டி எப்படின்னு சொல்லிட்டு குட்டி நல்லாவும் இருக்குது. நான் கொடுத்தா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இறப்பு ஏற்படாது, நல்லா இருக்குது குட்டிண்ணா.
ஆ ஸோ வீட்டுக்கிட்டே பார்த்து கூட எடுத்துக்கலான்றீங்க.
வீடாக எடுக்கலாம், நம்மளாலே வந்தது குட்டிங்க.
ஸோ
சனிக்கிழமை ஆச்சுன்னா குட்டி வந்துடுது, வந்து எடுத்து போகலாம்.
ஆ
40 இல்லை 50 60 70 எத்தனை எவ்வளோ குட்டினாலும் சரி சனிக்கிழமை வந்து எடுத்தலாம்.
ஆ இப்போ என்னென்ன குட்டி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க?
பண்ணைக்குட்டிலாம் இல்லை, பண்ணைக்குட்டி வாய்ப்பே இல்லை.
என்ன ரக குட்டிங்க?
இது வந்து சேலக்கருப்பு தான்.
சேலங்கருப்பு தான் ஃபுல்லாகவே.
ஆமாம், சேலக்கருப்புனா கொஞ்சம் மிக்சிங் ஆகிக்கிச்சு அங்கேயே பண்ணிலேயே, அந்த காட்டிலேயே மிக்சிங் ஆகிக்கிச்சு.
ஆ ஆ
ஒன்று ரெண்டு பேர் அந்த காலத்து திரும்பலாம் ஒன்று ஒன்று திரும்பிக்குது.
ஆ
கம்மி.
பாரு, இந்த குட்டிலாம் வந்து ஒன்று ரெண்டு திரும்பிங்குது கலரு.
ஆ
அதெல்லாம் இயல்பாக வருது அது.
ஸோ அதில் மிக்சிங் ஆகிடுன்றீங்க.
மிக்சிங் மாதிரி சேலக்காரனா பார்த்தா பீஸ் தரணும் தான். அதான் அது எப்படி பாருங்களா, இந்த இது சின்ன குட்டியில் இப்படி இருக்குது, எவ்வளோ எவ்வளோ தெளிவாக இருக்குது.
இதுதான். ஆ அதான்.
இந்த குட்டி வந்து சேலக்கார ஒரிஜினல் பீஸ் இதெல்லாம்.
ஆ இப்போல்லாம் எப்படி போகுதுண்ணா? இந்த இது எவ்வளோ போகுது ஜோடி? இதெல்லாம் பெரிய குட்டியாக இருக்குது.
இது ஜோடி வந்து ஒரு குட்டி 6.5 ஜோடி 13 ரூபா, 13 14 ரூபா கோடி விற்கிது.
6.5 ஜோடி 13 ரூபா வந்து போயிட்டு இருக்குது. ஏதோ மொத்தமாக இருந்தால் ஒரு 500 1000 குறைப்பீங்க.
குட்டிக்கு 200 300 400 குறைச்சிக்கலாம்.
ஆ
வாடகை அவங்க வரது எந்த எங்கேருந்து வந்தாலும் வாடகை கொடுத்துருவான்.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
குட்டி நல்லா இருக்குது.
இதெல்லாம் எப்படி போகுதுண்ணா ஜோடி?
இது 4 ரூபா, 3750 ரூபா அப்படி.
4 ரூபா 3000. அந்த சின்ன குட்டி பால் குட்டியில் வச்சுருக்கீங்க
அந்த குட்டி பாருங்கள். இது வந்து இந்த குட்டி இதை விட இந்த கோரம் அதிகம்.
இது.
அந்த பெருங்குட்டியோட இந்த குட்டியை பட்டியில் வாங்க மாட்டதில்ல.
ஆ
இது இந்த குட்டியை வாங்க மாட்டதில்ல. பட்டியோட இந்த குட்டி வாங்கும்போது அதான்
எவ்வளோ போகுது இதெல்லாம் ஜோடி குட்டிங்க?
இந்த குட்டி ஜோடி வந்து 3500 ரூபா, 4 ரூபா. கிடாய் இருந்தால் 2500 ரூபா.
3000. ஆ இப்போ எந்த ஊர் நீங்கள்?
நான் வந்து பி அகராரம், தருமபுரி மாவட்டம், பெண்ணா தாலுக்கா, பி அகராரம்.
பியா. ஆ பி அகரகாரம். ஓகே, அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
78 100 36 26 7.
78 100 36 26 7. ஓகே, உங்கள் பேர்?
சரவணன்.
எவ்வளோ குட்டினாலும் உங்கள்கிட்ட இருக்கு.
இந்த குட்டியிலேருந்து எல்லா குட்டியுமே.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ குட்டியோட விலை நிலவரம் வந்து கேட்டிருப்போம். இதுதான் வந்து விலை நிலவரம். ஸோ எல்லா விலைக்கு இருக்குது. சேலத்துக்கு இருப்புங்க. நீங்கள் வந்து பேச முன்னப்பனா வாங்கலாம். ஏன்னா வந்து விலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேலே பேசணும், இன்னும் ஒரு 500 1000 குறைச்சி வாங்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து வளர் போட்டிங்களை நிறைய வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி போகுது தெரியல, ஜோடி கேட்டு பார்ப்போம்.
இது ரெண்டும் 500 கம்மியாக கூடிய போயா, 18 கூடிய.
இல்லை எப்படி போகுதுண்ணா ஜோடி?
ஆனால் 18.5 சொல்லுதுண்ணா ஜோடி.
18.5. இதுவும் அதே தான், ரெண்டு ஜோடி அதே. ஸோ ஒவ்வொரு ஜோடியுமே வந்து பார்த்தீங்கன்னா 18,500 வந்து வரும்னு இருக்காங்க. பேச முன்ன பண்ண எடுக்கலாம். ஸோ இன்னும் அந்த சைடு வந்து நிறைய இருக்குது.
அப்படியே பிடிக்கிறதெல்லாம் கூட
அதான் எப்படி இருக்குண்ணா வேலை?
விலை இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க.
இப்போ கம்மியாக தான் இருக்கா?
ஆமாங்க.
எல்லாம் எத்தனை எத்தனை வளர்ப்பு குட்டி கொண்டு வந்தீங்க?
ஆ,
எத்தனை எட்டுன்னு வந்தீங்க?
ஒரு 5 6 பேர் வந்தான்.
6 கொண்டு வந்தீங்க.
6 கொண்டு வந்தது 3 விற்றுருக்கு, 3 வந்தது.
3 இருக்குது. எந்த ஊரையா நீங்கள்?
காரிமாலத்தை பக்கம்.
பாரிமா. உங்கள் பேர்?
பேர் பழனி.
பழனி. இதெல்லாம் எவ்வளோ வருது குட்டிங்க? ஒன்று ஒன்றும்
இது விலை ஒரு 6500 விலை வருது. இது மட்டும் ஒரு குட்டி ஒரு விலை 6500 ரூபாய்.
6500 விலை வந்துட்டு இருக்கு. ஓகே ஓகே ஐயா. உங்கள் பேர்?
பழனி.
பழனி. ஓகே.
வணக்கம். எல்லாம் பெரிய கிட்டா வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கிட்டோங்க.
வாங்கி கொடுத்துருக்கீங்க நீங்கள்?
வாங்கி பிடிச்சின்னுக்குறோங்க விற்கிறதுக்கு.
ஓகே ஓகே. எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று 11 குட்டி வாங்கிட்டுருக்குறோங்க.
11 வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
இது என்ன பல்லு வச்சுருக்குண்ணா?
இது பல்லு 6 பல்லு.
6 பல்லு தான். எவ்வளோ ஆச்சு விலை?
இது வந்து 29,000 சொல்கிறாங்க.
ஆ 22க்கு வாங்கியிருக்கீங்க.
நாங்கள் 22,000க்கு வாங்கிக்கிறோங்க. ஆ, வாங்கிக்கிறோங்க.
நீங்கள் வாங்கி கொடுக்குறதால வாங்கிட்டு போயிருக்கு.
இதை வாங்கி கொடுக்குறது நாங்கள்.
நீங்கள் வாங்கிட்டு கொடுக்கீங்க இந்த சந்தையில்.
ஆமாம், சந்தை சந்தையாக வாங்கி விற்கிறது.
ஓகே ஓகேண்ணா. ஸோ எல்லா வாரமும் இங்கே வரீங்களா?
எல்லா வாரம் வருவோங்க. வாரம் வாரம் குந்தாரப்பள்ளி சந்தைக்கு வருவோங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம் வருவோங்க.
ஓகே ஓகே. இது இப்போ எவ்வளோ சொன்னாங்க? இது
இது 29,000 சொன்னாங்க.
29 சொன்ன 22.
22,000க்கு வாங்கிக்கிறோங்க.
உங்கள் பேர்?
ஆமாம். எங்கள் பேர் பாபு.
பாபு. உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கா?
9750 50 37 1562 62.
9750 37 1562. வாங்கி கொடுத்துட்டே இருக்கீங்க.
ஆமாம், வாங்கி கொடுத்துனே இருக்கோங்க.
ஓகே ஓகேண்ணா.
Okay okay.
So இங்கே வந்து பெரிய பெரிய கிடாங்க வந்து வாங்கியிருக்காங்க பாருங்க.
கிடாங்க.
எல்லாம் எந்த ஊருக்கு வாங்கியிருக்கு?
அண்ணா இது காவிரி பண்ணாங்க, காவிரி பண்ண.
காவேரிப்பட்டினம்.
ஆமாம், எல்லாம் கடைக்கு வாங்கினா இன்னொரு 5 வாங்கினா இது பூரா கடைக்கு தான் பூரா.
எல்லாம் கடைக்கா? ஓகே ஓகே. பரவாயில்லையா? அந்த வாரம் எப்படி இருக்கு?
கெடாய் தான் பூராமே, பூராமே கெடாய் தான்.
இந்த வாரம் கொஞ்சம் பூரா கிடாய் தான். இந்த வாரம்
ஆ
கிலோ கறி 900 ரூபாய் விற்கிது.
கொஞ்சம் விலை அதிகம் கொஞ்சம்.
கிலோ 900 ரூபா போயிட்டு இருக்கு.
கிலோ 900 ரூபாய் கறி.
900 ரூபாய் போட்டி இருக்கு.
வெள்ளாட்டு கடாய் தான். இந்த மாதிரி கடாய் தான் இருக்கிறது.
விலைக்கு இருக்கா இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா?
கொஞ்சம் சூடு தான்.
விலை பரவாயில்ல இந்த வாரம்.
ம்.
அடுத்த வாரம் இன்னும் கூடுதலாக விற்கும்.
ஸோ இந்த பண்டிகை சரசர அதிகமா?
ஆமாம், அதிகமாக வரும். பொங்கல் கிட்ட சேர சேர அதிகமாக விற்கும்.
அதிகமாக வரும்.
இப்போ நம்ம கடையில் வந்து கிடா கறி மட்டும்தானா?
கிடாய் கறி மட்டும்தான் நம்ம கையில்.
கெடா கறி மட்டும்தான்.
ஓகே ஓகே. எங்கே? காவேரிப்பட்டினமா?
காவிரி பண்ணணும்.
ஓகே ஓகேண்ணா. காவேரிப்பட்டினம் எங்கே? Bus stand?
பக்கம் பள்ளிப்பட்டி, புதூர், Pudur, Malayanelli
Malayanelli Pudur.
Malayandelli புதூருங்க.
Pudur.
Okay okay. இப்போ நமக்கு வந்து எந்த நாள் கிடா கறி கிடைக்கிறதுக்கு?
புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் தான்.
2 நாள் தான்.
இதுதான் இருப்பேன், இந்த கிடாய் தான் இருப்பேன்.
ஆ
வேற கிடாய் மாத்துறதில்ல.
சில கிடாங்க தான்.
பூரா கடா தான். நல்லா அருமையான கறி கொடுப்பேன்.
Okay okay. எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க கிலோ? கிலோ
900 ரூபாய் கிலோ.
900 ரூபாங்க, அவ்வளோதான் விற்க முடியும் இதெல்லாம்.
900 ரூபாய் கிலோ. அவ்வளோதான். Okay okay.
ஒவ்வொரு கடை 20,000 ரூபாய் இது.
20 20 முடிஞ்சு.
20,000 ரூபாய் ஒவ்வொரு கிடாய்.
ஒவ்வொன்று 20. ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் சாதிக் பாசாங்க.
சாதிக். ஆ
ஹோல்சேலில் கேட்டாலும் முன்ன பின்ன கொடுத்துருவோம்.
ஹோல்சேல் கேட்டு கிடைக்கும்.
ஹோல்சேலில் நிறையா கொடுப்பேன். ஆமாம், 100 கிலோ 200 கிலோ கொடுத்துருவேன்.
ஆ சார் பம்ப்ஸ் இருக்குது இந்த மாதிரி.
அந்த மாதிரியும் கொடுத்துட்றாங்க, கொடுத்துட்றேன்.
ஆ ஓகே ஓகேண்ணா. அதெல்லாம் எப்படின்னா கிலோ 900 ரூபாய் கணக்கு இல்லையா? இல்லை
50 ரூபா கம்மியாக தர்றாரு.
அது 50 ரூபாய் கம்மியாக கொடுப்பேன்.
கம்மியாக.
800க்கும் கொடுத்துட்றேங்க ஹோல்சேலில்.
800 ரூபா கொடுத்துருவீங்க.
லாஸ்ட்டில் கறியாவே கொடுத்துட்றேன்.
ஸோ க்ளீன் பண்ணி கறியாவே கொடுத்துருவீங்க.
அதான் வெள்ளாடு கடை தான்.
ஓகே ஓகேண்ணா. அவ்வளோ உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கா?
97 88 58 75 49.
97 88 58 75 49. ஓகே ஓகேண்ணா. ஸோ உங்களுக்கு வந்து கறியை ஹோல்சேலுக்காக ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு வேணும்னாலே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த 1 கிலோ 2 கிலோ கடையில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கிடா கறிங்க தான்.
பூரா கடை தான்,
வேணா கான்டாக்ட் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து விசாரித்து கறியை வேணாலும் கறியை எடுத்துக்கலாம்.
பூரா கடை தான், பூரா கடை தான்.
ஓகே. ஸோ இங்கே வந்து நம்ம அப்படி வளர் போட்டு கேட்போம், இதை கேட்காம இருக்கட்டும், கேட்டு பார்ப்போம். எல்லாம் எத்தனை போட்டாங்க எந்த வாரம்?
இந்த வாரம் போட்டோம்னா ஒரு 15 போட்டோம்.
எப்படி இருக்குது குட்டி ரேட்டு?
வியாபாரம் சுமார் தான். பொங்கல் சேர
இல்லை அப்படியே இருக்குது போல் ஃபுல்லாகவே. ஓகே ஓகே. இப்போ ரேட்டு விற்குமா இல்லை குட்டி இன்னும் கம்மியாகுமா இல்லை எப்படின்னா?
இல்லை, இனிமேல் கொஞ்சம் விற்கும்.
கொஞ்சம் பொங்கல் சேர விற்குமா?
பொங்கல் சேர விற்கும், பொங்கல் கழிஞ்சு விற்கும். அதெல்லாம் அந்த வெட்டு கிடாய் சாமி வெட்டிடுறாள் பொங்கலுக்கு, அதுக்கு மேலே விற்கும்.
ஆ. ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் வாங்கி வளர்ப்புறம் வாங்கிப்பாங்க.
வாங்கி வர விற்கும்.
ஓகே ஓகே. அதெல்லாம் எப்படி போகுதுண்ணா ஜோடி?
அதெல்லாம் ஜோடி 13 14.
13 14 குட்டியை பொறுத்து தான்.
குட்டியை பொறுத்துனா
ஓகே ஓகேண்ணா. இது பெரிய குட்டியெல்லாம் இருக்குது இதுங்களும்.
அதான் அதுக்கு பதிலாக 1000 500 முன்ன பின்ன.
13 14. ஆ, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து காவேரிப்பட்டினமா?
நான் காரிமங்கலம் தான்.
காரியமங்கலம். காரியமங்கலம். Okay okay. So வார வாரம் வந்து இங்கே வரீங்க, அது காரியமங்கலம்,
காரிமங்கலம் வராங்க, கந்திலி
கந்திலி. ஸோ ம்
போகிறாங்க, ஒரப்பம் போகிறாங்க, மாரண்டள்ளி லோக்கல் எல்லா சந்தையும் போகிறாங்க, வாரத்தில் 7 நாள்.
வாங்கல. ஓகே. ஸோ இந்த சந்தைக்கெல்லாம் வந்தீங்கன்னா இங்கே வந்து வளர்ப்பு குட்டி வார வாரம் கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி வந்து வளர்ப்பு குட்டிங்க ஜோடி 12 13 14 15 அந்த மாதிரி வந்து குட்டி சைஸை பொறுத்து போயிட்டு இருக்கு. வேணா நீங்கள் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க சந்தையில். எல்லாம் சந்தை வந்து ஓரளவுக்கு வந்து முடிஞ்சிடுச்சு. ஏன்னா வந்து 9:30 போல் வந்து டைம் வந்து ஆகுது. இப்போ எல்லாம் பாருங்கள், 21,500 சொல்கிறாங்க. இதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க போல். எல்லாம் நிறைய கிடாங்க வந்து இருக்குது பாருங்கள். எல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்குன்னா 17?
17 சொல்கிறேண்ணா. 17
அதான் எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
11.
11 நாள் வித்துருச்சா?
எல்லாம் வித்துச்சு, ஒன்று தாங்க.
ஒன்றே ஒன்று லாஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஓகே.
17 கொடுண்ணா.
17 சொல்லியிருக்காங்க, லாஸ்ட்டாக ஒன்று வச்சுருக்காங்க. எல்லாம் பெருசாக தான் இருக்குது. பேசி முன்ன பண்ணால் வாங்கலாம்.
நான் 32 சொல்கிறேன்.
என்ன பல்லா?
பல்லு வைக்கல இன்னும்.
எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
ஓய்,
எத்தனை கொண்டாந்தீங்கண்ணா?
எத்தனை கொண்டாந்து இந்த வாரம் சந்தைக்கு?
இந்த வாரம் சந்தைக்கு 8 குணம் தான்.
எல்லாம் வித்துருச்சா?
எல்லாம் வித்துருச்சு. ரெண்டுக்கு
ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. எந்த ஒன்று நம்மளுது?
ஆ கொத்தளம்.
எந்த ஊர்? கொத்தளம். ஓகே, பரவாயில்லையா? அந்த வாரம் வியாபாரம் எப்படி போகுது?
சுமாராக தான்.
சுமாராக தான் இருக்குது. இப்போ இது எவ்வளோ சொல்லிங்க? ரெண்டும்
இது 32 சொல்லுது.
32 சொல்லுதான் கேட்டு இருக்காங்க போல்.
கேட்டுனுக்கிறாரு.
ஓகே ஓகே, 28 கேட்குறாங்களா?
28 கேட்குறாரு.
ஓகே. ஸோ கறிக்கு தான் 28 கேட்குறாங்க போல். அவ்வளோ வியாபாரம் முடிஞ்சிடும். இன்னொரு என்ன மிஞ்சி போனால் ஒரு 1000 2000 டிஃப்ரெண்ட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 18க்கு அவ்வளோ பெரிய ஆடு வந்து போயிட்டு இருக்குது வேலை. அதை விட பெரிய ஆடுங்க ஒரு 20 ரூபா போல் போயிட்டு இருக்குது. ஆனால் என்ன வேணும்? வீடியோ எடுத்துகிட்டு இருக்கணும். வீடியோ எடுத்து நல்லா பெரிய கிடாவாக இருக்குது பாருங்க.
வாப்பா, புடிப்பா புடிப்பா.
என்ன பல்லுண்ணா?
பல்லு ரெண்டு.
ரெண்டா? எத்தனை கொண்டாந்தீங்க?
ஆ, இது 30 கொண்டாந்தேன்.
30ஆ? பரவாயில்லையா அந்த வாரம்?
ஆ, பரவாயில்ல.
எந்த ஒன்றா நம்மளது?
நம்மளது இலக்கலாம் தான்.
இலக்கல் நாத்தம். Okay okay.
நல்லா நல்லா கடை 2000 3000 கடை விற்கிறாரு.
ஆ
இது 4 குட்டி தான் கொண்டு வந்தார் இன்னைக்கு சந்தைக்கு.
ஆ
இல்லை, 30 கொண்டாந்துச்சு, போயிடுச்சு. 4 தாங்க.
காலி ஆயிடுச்சு, காலி
எல்லாம் காலி ஆயிடுச்சு 30ல.
காலி ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
ஓகே ஓகே, பரவாயில்ல தான்.
நல்ல விலைக்கு வித்துச்சு இன்னைக்கு. பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகே ஓகே. எவ்வளோ நம்ம கடைக்கிலே வாங்கிட்டு போயிடுவாங்களா?
ஆ,
எல்லாம்
கடைக்காரர் தான்,
கேட்டுனுக்குறாங்க.
கடைக்காரே வாங்கி.
கடைக்காரர் தான் வாங்கினாங்க.
எல்லாம் 16 ரூபான்னு கேட்டுனுக்குறாங்க.
இது கூட கேட்குறாங்க, கொடுக்கல.
ஆ, எல்லாம் என்ன விலையில்?
18 ரூபான்னு சொல்கிறோம், 16 ரூபான்னு கேட்குறாங்க. 500 முன்ன பின்ன கொடுத்துருவோம்.
16 தலை வேலை கேட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ எல்லா வாரம் வந்துட்டு இருக்கீங்களா?
நான் வாரம் வாரம் வரேங்க.
ஓகே. இங்கே வேறு என்ன சந்தைக்கு போகிறீங்க?
வாரம் ஒரு வாட்டி வரும்.
இங்கே தான் மைன், இங்கே தான் நம்மளுக்கு
மெயின் இங்கே தான், இங்கே தான் சந்தை தான். ஆ ஓகே.
குந்தாரப்பள்ளி தான்.
உங்கள் பேர்?
சர்தார்.
சர்தார். Okay okay. So எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாங்க தான் எல்லாம்.
சர்தார் பாய்.
ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை கொண்டாந்தீங்க?
நாங்களா 20 குட்டி கூட வந்து வித்துட்டோம்.
வித்துட்டீங்க. ஏதோ ஒன்று கையில் பிடிச்சிருக்கீங்க போல்.
இது ஒன்று தான் இதுவும் கேட்குறாங்க 10.5க்கு.
இதோ ஒன்று தான். 10.5 கேட்டாங்க. நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க?
நாங்கள் 13,000 கொடுண்ணா சொன்னேன், 10,000க்கு வேணுமா.
13,000க்கு சொல்லியிருக்கீங்க. 10,000க்கு வேணும்னு கேட்குறாங்க. உங்கள் பேர் என்ன?
பேர் சனாவுல்லா பாய்.
Okay okay
Sanaullah பாய், பாரண்டப்பள்ளி.
ஓகே. ஸோ எல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து விலை நிலவரம் வந்து கேட்டு சொல்லியிருப்பேன். ஸோ எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அதே வந்து சினையாடுங்க வந்து இங்கே இருக்க போல் அப்படியே கேட்டு பார்க்குறேன். இது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. ஏன்னா சினையாடுங்களை வரும் இந்த சந்தைக்கு. அது கொஞ்சம் காலையிலே வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் சனாடு தான் எல்லாம் கேட்டுகிட்டு இருக்காங்க.
எல்லா செனாடு தான்ண்ணா, பூரா செனாடு தான்.
காரணமா எல்லாமே சன ஆடு தானே.
Okay okay. So வார வாரம் கொண்டு வருவாங்க இவங்க வந்து சினையாடு மட்டுமே வந்து. ஸோ அதை பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லாமே சன ஆடு தான், தரமான ஆடு.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ வருதுன்னு இதுதான் செனாடுங்களாம் 20 ரூபாய் கிட்டலாம் குறைச்சே தரலாம்.
அதெல்லாம் வந்து 20 ரூபாய் கிட்ட வரும்ண்ணா. குறைச்சி தரலாம்.
ஓகே, எந்த ஒன்றா நீங்கள்?
நம்ம கந்திரிண்ணா.
கந்தளி. இப்போ இந்த சைஸ்லாம்
இதெல்லாம் வந்து ஒரு 14 ரூபா 15 இந்த மாதிரி.
14 ரூபா 15. ஓகே.
எல்லாம் போட 4 கிட்ட.
ஆ, எல்லா வாரம் வந்துட்டு இருக்கீங்க செனாடு?
எல்லா வாரம் வருவோம்.
Okay okay. So எல்லா வாரமே கொண்டு வருவாங்க சினையாடுங்க. இதான் உங்களுக்கு வந்து ஒரு 15 ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. நல்லா பெரிய ஆடுங்களாம் கண்டிப்பாக ஒரு 20 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி பெரிய ஆடுங்களாம் எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு குட்டிங்களும். எல்லாம் வாங்கிட்டாங்களா இல்லை சேல்ஸ்க்கு என்னன்னு தெரியல. எல்லாம் தெளிவாக எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. ஸோ அவ்வளோ சந்தை முடிய போகிற டைமு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் சந்தை நடைபெறும். ஸோ நாமளும் அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். வந்து பார்க்கணுன்னா வந்து பாருங்கள். விலை நிலவரம் ஓரளவுக்கு உங்களுக்கு கேட்டிருப்போம். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் அப்லோடு பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.